திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ashwini jyothidam. நம்ம ashwini jyothidam YouTube சேனலில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற நட்சத்திர சம்பவங்கள் அப்படிங்கிற கேட்டகரியில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரம். ஸோ உத்திரம் நட்சத்திரத்தில் வீட்டில் வந்து அவங்க வீட்டில் யாராவது வெளியூர் போனவங்க, இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வராதவங்க, இல்லை எங்கேயோ பயணம் போனவங்க திரும்பி வராதவங்க, அந்த மாதிரி இல்லைன்னா ரொம்ப காலம் கழிச்சு வந்தவங்க, இந்த மாதிரி யாராவது இருப்பாங்க. அது மாதிரி இருக்காங்களான்னு செக் பண்ணி பாருங்க. அதே போல் வீட்டில் யாராவது இள வயதில் விபத்தில் இறந்து போகிறது, இது மாதிரி விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். ஏதோ ஒரு பிரிவு எதாவது ஏற்படும். இல்லைன்னா தாய் தந்தைக்குள்ள பிரிவு, இல்லை இவங்களுக்குள்ளேயே இவங்க தாய் தந்தை பிரிஞ்சு வேற ஊர்ல வாழ்றது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்து உத்திரம் நட்சத்திரத்துக்கு இருக்குதான். இது மாதிரியான சம்பவங்கள் உத்திர நட்சத்திரத்துக்கு ஏற்படும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரியான நெகட்டிவிட்டி குறைச்சிக்கணும்னா உத்திர நட்சத்திரத்துக்கான அதிதேவதையான சாஸ்தாவுன்னு சொல்லக்கூடிய மணிகண்டன் பிரபு வணங்குறது மூலமா, ஐயப்பனை வணங்குறது மூலமா இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இவங்க எப்படி இருந்தாலும் தாய் தந்தை பிரிஞ்சிருவாங்க, இல்லை இவங்க தாய் தந்தை பிரிஞ்சிருப்பாங்க, இவங்க வீட்டில் யாராவது ஒருத்தவங்க இள வயதில் இறந்துருப்பாங்க. இது மாதிரி விஷயங்கள் இருக்காங்கிறத செக் பண்ணி பாருங்க. இது மாதிரி இன்னும் முக்கியமான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களையும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.